Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் போயிட்டு பிரியாணி செய்ய போகிறேன். இன்றைக்கி அவள் பிரியாணி செய்ய கூப்பிட்டுருந்தா, அதனால தான் போகிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரன் தான் கூப்பிட்டோம். நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோன்னா அவருக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு, இன்றைக்கி ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் அவர் கிளம்பிட்டார். அதனால் நான் ஒண்டி போகிறேன். அவள் வந்து நான் வரமாட்டேன்னு சொன்னேன், அவனை கோச்சிக்கிட்டாவோ. அதனால் அவளுக்கு கோவம் தணியத்துக்காக நான் மெதுவாக போய் ஹாய், என் ஃப்ரெண்டை பார்த்துட்டேன் பாருங்கள்.
நான் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தேன். அவள் என்னை பார்த்ததுமே அப்படியே ஸ்டன் ஆகிட்டா.
எருமை வரமாட்டேன்னு சொன்னேன், வந்துட்டேன்.
நீ வரமாட்டேன்னு நினச்சிட்டு இருந்தேன், வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்துடுவேன் எப்படியாவது. சொன்ன வார்த்தை காப்பாற்றுவான் இந்த ராதிகா.
அதுக்கப்புறம் அவள் என்ன பொருள் வாங்க போனால் அப்படியே மாற்றிட்டா. அப்புறம் இதை செய்யலான்னு சொல்லிட்டு அந்த பிளான் போட்ட மாதிரியே அன்றைக்கி அந்த பிரியாணி தான் செஞ்சோம்.
என் ஃப்ரெண்டு வந்துட்டு இப்போ பார்த்துட்டு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறோம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேரும் சமைச்சோம்.
வீட்டில் போயிட்டு மற்றதெல்லாம் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், கிளம்புறோம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஹாய் வெண்பா, எப்படி இருக்கிற?
ஹலோ துபாயா?
ரொம்ப நாளாச்சு பார்த்து உன்னை.
என்னுடைய பிரதர் மார்க் இருக்காரா?
கிள்ளி விடுறி, கிள்ளி விடுறி. நான் கிள்ளி விட்டு தாண்டி அவளுக்கு பாலே கொடுக்க வைக்கிறேன்.
அப்படி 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 பண்ணக்கூடாது குழந்தைங்கள.
ஏங்க தண்ணி எடுத்து கொடுங்க.
ஏங்க தண்ணி எடுத்து கொடுங்க.
ஆமா,
வலிய அவங்கடி பீத்த சிரிக்கலாம்.
வா, நீ உள்ள வா, நீயும் கொஞ்சம் கேளு வந்து என்ன. செம்ம புழுக்கமா இருக்குது. இந்த கதவு திறந்து விட்டு கூட காத்து இல்லை பாரு.
ஆமா,
காத்து வருது, ஆனா அதுக்குள்ளே அடைஞ்சு நிக்குது பாரு. நல்லா இருக்குது. ஆனா வீடு சிம்பிளா அழகா இருக்குது. இந்த டைல்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, அழகா இருக்குது.
டைல்ஸ்லாம் என்னோட செலெக்ஷன் தான், எல்லாமே என்னோட செலெக்ஷன் தான்.
ஆ, கட்டும் போதே நீங்க உங்ககிட்ட கேட்பாங்களா?
கட்டிட்டதுக்கு அப்புறம் அவங்க டைல்ஸ்லாம் எந்தெந்த இது நீங்கள் வாங்கி தரீங்களா இல்லை நாங்களா போடணுமா அப்படின்லாம் கேட்பாங்க.
ம், நீங்க வாங்கி கொடுத்தீங்களா?
நான் அவங்க போடுறது தாண்டி
ஆ, நம்ம கிட்ட கேட்பாங்க என்ன டிசைன்ல வேணும் அப்படின்னு.
தண்ணி ஊற்று. ஆ போதும், நான் ஊற்றுக்கிறேன்.
இந்த குக்கரு அகலமா இல்லை, நீட்டா இருக்குது. குழஞ்சிருமா இது? டபரா எங்க காட்டு?
அதோ அங்கே இருக்கு பாரு. அதோ அதோ அது பத்துமா?
அது பத்தாது, 1 கிலோ.
பத்தாதா?
அகலமா இருக்கணும். இந்த குக்கர் 1 கிலோ வேகாதா?
எது? ஆஹா.
நல்லா பெருசா ஒன்று வாங்கி வைடி.
இருக்குடி மேல. அது எடுக்கிறேன், எங்க கிடக்குன்னு தெரியல. மேலதான் இருக்கு டபரா.
ஐயோ, இதுதான் எரியாதுன்னு சொன்னால இதுக்கு ஏன் வரேன் பாரு. அது உள்ள போய் தாளிக்க முடியாது.
ஏய், உனக்கு என்ன முடியல?
இது என்ன கதையா இருக்குது?
முடியல இவளுக்கு.
முடி தாண்டி இல்ல. என்ன மாதிரி இருக்கு?
சமைத்தா திரும்ப பண்ணு மூடிக்கிச்சு.
இந்தா வரேங்க.
மூடி ஏ இன்னொருத்தர் துணி இல்ல.
உனக்கு முடியலாம எதுவும் காரமா சாப்பிட்டாளா நிறையா?
துணியா?
காரமா சாப்பிட்டியா? அதான் முடியல குழந்தைக்கு. காரம் சாப்பிட்டு சாப்பிட்டு குழந்தை மண்டையில முடியல. காரம் கம்மியா சாப்பிடணும்.
என்ன நல்லா தடவை சொல்லுங்க.
மொட்டை தலையை பெற்று வச்சுக்கிறாள அவங்க அம்மா. ஏய், ஒரு மாசம் ஆகல. 5ஆம் தேதி தான் பிறந்தீங்க, 5ஆம் தேதி வரல.
சேமியா நல்லா வெந்துடுச்சு, இதுல போட்டுடலாம்.
இங்க பாருங்க. நல்லா குட்டி பாருங்க. வினுஷா, வினுஷா.
அவளுக்கே தெரிஞ்சுக்குது வினிஷான்னு, எனக்கு தெரியல வினிஷா.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஜிக்கு ஜிக்கு ஜிக்கு.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ராதி ஜூஸ் குடிக்கிறியாடி?
ஜூஸ் ஆடி.
வினுஷா.
என்ன வாங்கியிருந்தானா?
இந்த பாரு, ஒரு வருஷத்துக்கு
பாருங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
தூங்குறதுக்கு அவ தூங்குனாதான் நீங்க தூங்கணும். அவ ஏந்துக்கும் போது நீங்க ஏந்துக்கணும் ரெண்டு பேரும்.
காலையிலே எழுந்து சாப்பாடுலாம் செய்யறது.
அவ தூங்கும்போது தூங்கிடணும். எந்த வேலை இருந்தாலும் போட்டு தூங்கிடணும். அவ ஏந்தும் போது நீங்க ஏந்துக்கணும். அதான் உங்க வேலை.
அப்போ வேணும்னா வேலை செய்யணும்.
யோசிச்சுக்கணும், விளையாடிக்கலாம், போது வேலை செஞ்சுக்கணும்.
அது பகலா இருந்தாலும் நைட்டாலா இருந்தாலும் அப்படிதான்.
எங்க அம்மா அப்படிதான். அவ தூங்கும்போது பார்த்து தூங்கு.
தூங்கிடணும்.
அப்பதான் தூக்கம் வராது நமக்கு.
அப்ப தூக்கம் வராது.
வராது. அவ தூங்கும்போது
அது தூங்க வைக்கிற அது மூச்சுல விட்டா நம்ம தூக்கமா வரும்.
ராதி அரிசி ஊற வைக்கிறேன்.
உருவை எங்கடி இது என்ன?
அங்கேயே தூக்கல இருக்க.
ஏந்திருங்க.
இதுவாடி.
ஆ.
ஏய், மறுபடியும் குட்டி போடலையாடி இது?
இல்லடி, ஒரு டைம் தானே விட்டோம். விட்டோம். அது மூணு டைம் விடணுமா? அவன் ஒரு டைம் கூட்டு வந்து விட்டுட்டு அவன் போகவே இல்லை.
நீங்க விட்டு நீங்க வந்துருச்சா மறுபடியும்?
ஏய், அது இல்ல, அது வேற.
இல்ல, எங்கேயோ வெளியே போய் விட்டு வந்துட்டீங்க.
இல்ல, குட்டிக்கு விட்டோம். அது மூணு டைம் வேணுமா?
அதெல்லாம் முடியாது, விட்டுரு.
வாயை மூடு.
ஒரு வாட்டி மோச்சாமா குட்டி போட்டுச்சு வாமானால வேலை செஞ்சுட்டு போகுது.
மணி போட்டு மணிக்கிட்ட இருக்கு, தெரியவே தெரியல குட்டி போட்டது நமக்கு.
அதானே?
ஏ இது அந்த பாதாம் இருக்கு பாரு, அது குட்டி குட்டியா பொடி பண்ணு. குட்டி குட்டியா கட் பண்ணு. குட்டி குட்டியா கட் பண்ணாத.
குட்டி குட்டியா கட் பண்ணுவா. எப்படி கட்
கையில குட்டி குட்டியா கட் பண்ணு. அப்படி இல்லடி, கத்தியில கட் பண்ண வரும்டி. கத்தி எங்க எடுத்துன்னு வா.
கத்தி நீ தான் வச்சுன்னு இருக்க.
நான் இல்ல, நீ தக்காளியா கட் பண்ணி எப்படி கட் பண்ண?
ஒருத்தருக்கு ஆடு குட்டி போனாங்க,
இப்பதாண்டி எடுத்துட்டு வந்தேன்.
இன்னொன்னு யாருக்கு?
ஒரு கத்தி வச்சுக்கின்னு இவ பண்றா பாரு.
எனக்கு ஒண்ணு எடுத்து சொன்னான். நீ என்ன நாய் குட்டியில பழக்கம் இல்லடி.
இந்த பால் அப்படியே ஊத்திட்டா.
திருமலம்மா போம்மா, ராக்காட்டி தூக்கணுமா தூக்கணுமா தூக்கணுமா. டேய், நாய் குட்டில நான் வளர மாட்டேன்டா.
நீட்டிட்ட
பாயசம்
அந்த மாதிரி
கட் பண்ணி போடுறி பொடிசா, அப்பதான் கருக்கு.
போதுமா? அந்த இது போதுமா பாரு.
இன்னும் கட் பண்ண நீ.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
கட் பண்ண வர.
இப்படி.
முடியாது.
எழுந்துருங்க.
நச்சுக்கு நச்சுக்கணும்.
என்னடி சொல்ற உங்க பேத்தி?
போனா கூட போய் நான் நிற்கிறேன். அவங்க தான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு ஹார்ட் ப்ராப்ளம் சொல்லிட்டு நிற்க சொல்லிட்டாங்க.
பிரியாணி செய்கிறேன். பிரியாணி மேலே வெங்காயத்தை போட்டு வதக்கணும்.
அது 1000 வாட்டி வருது நான் உங்களுக்கு.
சித்ரா தான் யாருன்னு தெரியல.
எங்க கொண்டு போவாங்களா?
ஏய், சித்ரா தான் யாருன்னு தெரியல.
மாட்டோம்.
எழுந்துருமா.
கிள்ளி விடுறியா?
நானும் எவ்வளவு எழுப்பி பார்த்தேன் வெண்பா, அது ஏந்துக்கவே மாட்டேங்குது.
நான் கிள்ள மாட்டேன், நீ வந்து கிள்ளி விடு.
வினிஷா, அம்மாலே.
ஏந்துக்க மாட்டேங்குது.
அம்மாலே.
ஓ, ஆமா. ஆமா, பாட்டி குரல் கொடுத்தோன்னே ஊதுல.
அம்மாலே.
ஏ வீடியோல சின்ன பொண்ணா பார்த்து இவ்வளவு சீக்கிரத்துல குழந்தை பேத்தி ஆயிட்டேடி அப்படின்னா, ஏய், என்னடி நீ சொல்ற அப்படி ஒழுங்குறா வரும்.
வலிய அவங்கடி பீத்து சிரிக்கிறா.
நம்ம இதுக்குலாம் வந்தானே கல்யாணம் குழந்தை வச்சு கல்யாணம் பண்ணிட்டான். அது எப்ப பார்த்தாலும் என்ன ஆயா ஆயான்னு அப்படி கேட்டா, என்ன ஆயா அது மாதிரி ஆயா அது மாதிரி அந்த சொல்லிட்டான்.
அந்த பொண்ணு
ஆமா, அவ வீட்டுல தான் இருக்கிறா. எப்ப கூப்பிட்டு வருவான் அவன் என்ன.
வலிய அவங்கடி பீத்து சிரிக்கலாம்.
என்ன காணோம்?
கடைக்கு போயிருக்கான்.
சரி சரி.
இன்னும் 2 வருஷம் ஆமா அவங்க பொண்ணு கட்டி கொடுக்க.
தான் எந்த ஊருக்கு கார்னர்ல கடை தெரிஞ்சுதா?
இன்னொரு 3 வருஷம் ஆகும். 23 வயசு தான் பண்ணணும்.
இப்போ
23.
அதான் அந்த கார்னர் கடை தெரிஞ்சுது.
23 தானா?
அதுதான் ஒரு வாட்டி வந்தோமே.
ஒரு 3 வருஷம் வேலைக்கு போட்டோம்டி. நம்ம தான் அந்த வயசுல கல்யாணம் பண்ணி லோல் படுறோம்.
ஆமா, அதுதான் உண்மை.
அதான் அந்த பார்க்கு வந்தது அதுக்கப்புறம் தான் தெரியும்.
இந்த 18 வயசுலேயே குழந்தை பெற்றுக்குன்னு அவஸ்தைப்படுறேன் கிடக்குறோம்.
அம்மா பார்க்கறதால
17 வயசுல எனக்கு 18 வயசுல பொண்ணு. அப்புறம் பார்த்துக்கோ. 17 வயசுல எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு. 17 வயசு எனக்கு கல்யாணம் ஆகும்போது 23 வருஷம் ஆகுது. அப்படின்னா பார்த்துக்கோ. 2 வருஷம் கழிச்சு என் பொண்ணே பிறந்தாலே அப்படின்னா பார்த்துக்கோ. அப்போ 2 வருஷம் முன்னாடியே பிறந்திருந்தானா இப்போ 22 வயசு ஆயிருக்கும், 23 வயசு ஆயிருக்கும்.
ம்.
2 வருஷம் கழிச்சு தான் பிறந்தான்.
டீ போடுவா.
அதான் பாரு, நம்மளாம் கஷ்டப்பட்டுட்டோம். என்ன அதுக்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாது.
அதனால குழந்தை பிறக்கும்போது திட்டினாங்க, என்னம்மா 17 வயசுல 18 வயசுல உனக்கு குழந்தையாம்மா திட்டினாங்க ஹாஸ்பிட்டலில். நீ ஏன் ஒரு குழந்தை
ராதி பால் இருக்காடி?
இல்லடி.
ஏன்
காய்ச்சணுமா?
அம்மா தெரியுமா?
இல்லைன்னா கொடுங்க.
என்ன வேணாவா?
அம்மாவை
ஏய், பாயசத்தை கொடுத்துடுறி.
பாயசம் குடிக்கிறியா?
எல்லாத்தையும் குடுக்குறியா குடிக்கிறான்னு எடுத்து கொடுக்க மாட்டா.
ஆ
ஏ குடிக்கிறியா
இந்தா
அம்மாவை அப்பா
குடிக்கிறான்னு கேட்டு வாங்குறா பாரு.
என்ன இது என்ன இந்த
அதில் ஊற்றி, அதில் ஊற்றி.
அவங்கள்ட்ட என்ன சொல்ல வயிற்ற சொன்னேன்.
நான் பார்த்துருந்தேன்னா சொல்லியிருப்பேன்.
இல்லடி, அவன் டீ வேணுமா?
நான் தான் இல்லையே.
கத்திக்கலை இல்லை.
அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, வீட்லயே தான் படுத்துனுக்குறாங்க.
என்னவோ மேலே ஏறின மாதிரி இருந்தது.
தலை சுத்தல் வச்சுருந்து
இந்த இதோட இது ஏறின மாதிரி.
எப்போனா நான் வெளியில பார்ப்பேன்.
வீட்லயே இருக்கிறாங்க, வெளியே வரல.
நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது பார்ப்பேன்.
அதுலேயே பால் பத்தலை, அதே திக்காக இருக்குது.
அம்மாவை அப்பாவை டெய்லியும் அப்பா பார்ப்பேன்.
ஆ.
கொஞ்சம் பாலை ஊற்றுனா நல்லா இருக்கும்.
அங்கே டீ கடைக்கு வருவார், அங்கே கடையில் உட்காந்துருப்பார்.
ம்.
பேசிட்டு தான் போவார் என்கிட்ட எப்பவுமே. அதனால் நான் பார்க்கலையே, இது பிறந்ததுலேருந்து நான் இங்கே தான் இருக்கிறேன்.
வெண்பா வீட்டுக்காரர் நான் இப்பதான் பாக்குறேன். வெண்பா
ஏய்
அதனால் பார்க்கல.
ஏய்,
டெய்லி கம்பெனி வந்து குடும்பம் இப்பதான் பார்ப்பேன். நீ அடிப்பேன் அப்படியே.
உண்மைதாண்டி, ஐயோ புரிஞ்சுக்கவே மாட்டா பாரு. பார்த்தா இப்ப வெண்பா பார்த்தா வெண்பா ஐயோ ஞாபகமே இல்லை எனக்கு.
டெய்லி வீட்டாண்ட வந்து கூட்டின்னு போகிறது யாரு?
ஆ?
வீட்டாண்ட நம்ம டெய்லி கம்பெனி வந்து கூப்பிட்டு போவார்.
அப்படியா? ஆனா உன்னை அவ்வளோ.
எத்தனையோ வாட்டி நம்ம 3 பேர் பேசும்போது பார்த்துக்கிற.
ஆமா,
பாப்பாவை
ஞாபகம் மறந்து போச்சுடி எல்லாம் வயசாக.
என்னையே மறந்துட்டேன், யாருன்னு கேட்டேன்.
ஆமா, மறந்து போச்சு கண்டிப்பா. சத்தியமா சொல்றேன், நான் மறந்துட்டேன். நீ எனக்கு திருப்பி திருப்பி அப்புறம் தான் சொன்னேன், ஏய் சண்டையெல்லாம் போடுவேடி வர்ற வழியில, நீ ஏன் கூட வந்த இவ கூட வந்த அப்படின்னு சொல்லி எனக்கு அப்பதான் நான் வந்து ஓ அவளா நீ அப்படின்னு.
வரும்போது 3 பேரும் பொண்ணு.
பார்த்தேன்னா வாங்க.
ஆனால் அப்பெல்லாம் அழகாக புடவை கட்டுவேன், டெய்லி புடவை கட்டுவேன்.
ஜாலிடி, ஆனா ஜாலி டைம்.
நார்மலு.
இது கட்ட மாட்டேன்ல, டெய்லி புடவை தான் கட்டிக்கின்னு வருவேன்.
ரெண்டாவது தான் இப்போ தான் கொரோனா வந்துச்சு.
ரெண்டும் ஒண்ணுதான்.
அந்த டைமில் வந்து எந்த ஆஸ்பத்திரியும் கூட்டிட்டு போக முடியல.
இப்ப புடவை கட்ட பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப கச கசா. இப்ப இதை கட்டினோடனே அதை கட்ட பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப
பையனும் பொண்ணும்
எனக்கு அப்படிதான். எங்கே
கச கச. இப்ப புடவை தான் எடுத்தேன் கட்டுறதுக்கு.
ஒண்ணுதான். கதையே புரியல.
போனாலும் இதான் ஈஸியாக இருக்குது, ஈஸியாக
ஐயோ ஈஸியா
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு
இருக்குது. நம்ம
இருக்குது, கொஞ்சம்
ரஸ்க்
போனோமா
காத்தோட்டமா இருக்குதா.
சாப்பிடுற மாதிரி.
இப்ப புடவைய கட்டணும்னு வச்சுக்கேன்,
சாப்பிட்ற வயிறு தான் சாப்பிட முடியும். நம்ம இப்போ தான்
யாரோ
அது
சாப்பிட முடியல.
குழந்தையில இருந்தாலும் அதே மாதிரி
தடுங்குமோ விழுமோ, இப்ப அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
நானே வச்சுக்கேன் புடவை விழுந்துடுறேன்.
விழுந்துடுறேன். ஆமா,
அது
அவன்
அது நமக்கு செட்
மாதிரிதான்.
இப்பதான் சாப்பிட ஆரம்பிக்கிறான்.
ஆக மாட்டேங்குது. ஐயோ இவ்வளவு தூரம் போகணுமே, வெயில் வேற அடிக்குது, கச கசன்னு
நம்ம சாப்பிட மாட்டான்.
ஒண்ணுதான்
இருக்குமே, வீட்டுல போய்
சாப்பிட ஆரம்பிப்பான்.
அதே மாதிரி அதே
இதெல்லாம் செய்யணுமேனு சுடிதாரை கட்டிட்டேன்.
மாதிரியே தான் இருக்கும்.
புடவை தான் எடுத்தேன் நான். ஏய் புடவை கட்டின்னு வாந்தான் அவளும் சொன்னான். ஐயோ வானாடி, என்னால முடியலடி அம்மா, புடவையெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
என்ன பண்றது?
புடவை கட்டுறவங்க தான் சொல்லணும்.
பழம்லாம் வாங்கி
கட் பண்ற மாதிரி கட் பண்ணிட்டேன்.
அது தக்காளி பெருசு பெருசாக போடணும், தக்காளி தெரியணும்.
நான்லாம் போடுவேன். தெரியணும் தக்காளி எப்படி முழுசு முழுசா மேலே தெரியணும்.
அப்படா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும்.
தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். சாப்பிட்டோம், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் சாப்பிட்டு சாப்பிடுங்க.
நிறுத்திட்டாங்க.
அது சாப்பிட்டு
அன்னைக்கு கூட்டி ஊற்றிருப்பாங்க.
ஏய் கொதிக்கிறீ ஓலை.
ஓலை கொதிக்குதாண்டி.
ஓலைன்னு ஓலைன்னு இல்லை,
ஏன்டி பிரியாணி வேற செய்யற, சோறு வேற செய்யறியா?
அம்மா உப்பு தாம்மா, உப்பு.
சோறு.
சோறு அம்மாவுக்கு செய்யலாமா?
எனக்கும் கொஞ்சம் சோறு வேணும்.
ஏன்
ரசம் வச்சு சாப்பிட ஆசையாக இருக்குது. இவங்க அம்மா ரசம் நல்லா செய்வாங்க.
வச்சு வச்சிருக்காங்க ஃப்ரிட்ஜில்.
சும்மா லைட்டாக ஒரு அடி அடிக்கணும் ரசத்தை வச்சு.
ஏய் அம்மா என்ன கேக்குது?
தண்ணி எடுத்துட்டு வா, தண்ணி உப்பு எடுத்துட்டு வா.
தண்ணி உப்பு இருந்தா உப்பை இதை தூக்கி அப்படியே கொடு.
அது வேணாம், அது வேண்டாம், அது சால்ட்டு.
ஒன்று கூழே குடிக்கல அப்படின்னு
காய்ச்சிட்டாங்க.
அதான்
ஆவடி
வா எத்தனை வரவங்க தானே அவங்க.
ஆஹா, அவங்க ஏதோ வேண்டுதல் போல. அதனால அவங்க கோயிலில் எடுத்துன்னு போய் ஊற்றிடுவாங்க.
கோயில் ஒன்று இருக்குது, அங்கே ஊற்றுவாங்க. கொஞ்ச நேரம் எடுத்து வீட்டில் வச்சுட்டு
ஐயோ, இந்த பப்புக்கு வேற கறி வைக்கணும்.
அவங்க கோயிலெல்லாம் ஊத்துறாங்க இப்ப எல்லாம்
அவங்க ஊற்றிட்டு
அப்படியே வச்சிருவியா வேக வச்சிருவியா?
இன்னைக்கு தான் கடைசி வாரம்.
இது குக்கரில் போட்டுருவோம்.
மூணாம் வாரம் ஊற்றுனா அமாவாசை வந்தனால ஊற்ற மாட்டாங்க. நாலாம் வாரம் நிறைய பேர் ஊற்றிருப்பாங்க. நான் அவசரம் வீட்டுல எல்லாம் வீட்டில் நைட்டே எடுத்துக்கிறாங்க. இரு கூழ் ஊற்றுவா பார்த்துட்டு போகலான்னு
இது என்னடி உப்பு தண்ணியே கழுவுவா?
எது
இத
எடுத்துன்னு இருக்காங்க.
நான் கழுவிட்டேன்டி.
கழுகிட்டியா? அப்போ அதை எடுத்து ஊற்றிட்டா போதுமா?
நீ ஊற்றி மாத்திரம் ஊற்றி
ஆலமரம் இருக்குல்ல,
ஆமா, 5 ஆலமரம்.
உப்பு தண்ணா நான் எதுவுமே தொடவே மாட்டேன்.
அதில் இன்னைக்கு
தண்ணி தான் வெளியே போய் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து கழுவணுமாடி?
ஆமாம்.
தாத்தா போன வாரம் தான் இறந்தார்.
ரொம்ப கஷ்டம் அம்மா.
கட்டி
என்ன பண்ணலாம் அதுக்கு?
போன வாரம் தான் இறந்தார்.
ஐடியா போடு.
நாலாம் வாரம்
அதுக்கு ப்ளம்பில் போடுறாங்களா, அதுக்கு மேலே மோட்டர் வலிக்கிற மாதிரி பண்ணு. புரிஞ்சுதா? நான் சொல்கிறது தான் ஐடியா. இவங்களாம் அக்வா கார்டு அது வாங்க இது வாங்கினா அதெல்லாம் எதுவும் பண்ணாது. இதை பண்ண ஈஸியான வேலை.
ம்.
எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க.
என்ன?
இந்த மோட்ரு ஏன் போடணும்னு சொல்லிட்டு வெளியில் அந்த கார்ப்பரேஷன் தண்ணி வருது தெரியுமா, அந்த பைப்பில் அந்த தண்ணியை ஃபுல்லாக கீழே வந்து
அவங்க போய் வேற போவா.
அது மாதிரி தான் கட்டி கோவில் போயிட்டு வந்தாரு.
இது ட்ரம்மில் நிறச்சிடுறாங்க.
ம்.
கேட்டு
ட்ரம்மில் நிறச்சிட்டு அதை மேலே வந்து மோட்ரு போட்டு ஏற்றிடணும்.
மோட்ரு போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம பைப்பு வேணும். ஆ இந்தா வரேன் வரேன்.
ஒரு கரண்டி கிளாஸ்
நீ தான் ஸ்லம் இருக்குதுன்றிய வீட்டில்.
இருக்குடி, பைப்பு வேணும்ல இப்போ மெட்ரோ, ஏன்னா எல்லாரும் பிடிக்கிறாங்கல்ல அதில்.
ம் பைப்பு நீ இப்போ பிடிக்க மாட்டா, ஃபுல்லாக எதில் பிடிக்கிற? ஸ்லம்மில் தானே ஃபுல்லாக நிறச்சிட்டு போகிறாங்க. ஓ, அதிலே ஸ்லம்மில் இருக்கிறதே இவங்க எல்லாமே எடுத்துக்கிறாங்களா? 3 பேர், 3 குடும்பம்.
அந்த வர வழியில் ஒரு குழா இருக்குடி, தெருக்குழா.
ஆமாம்.
அந்த
வீடு பூட்டிட்டு வந்துட்டீங்களா?
ம்
தெருக்குழால இத்தனை பேர் நாங்கள் பிடிக்கணும். நான் பிடிக்கணும்.
சாவி இருக்குதா?
அந்த எதிர்க்க ஒரு பெரிய வீடு இருக்க,
அவங்க தான் ரெண்டு
ம்
அவங்க வீட மூணு கொடுத்தணும்.
புதுசாக
சொன்னா
அவங்க இந்த அக்கா இப்போ வந்தாங்களே அவங்க, நான் எல்லாருமே அந்த தண்ணி தான் குடிக்கணும்.
ம் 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 கூழு கூழு குடிக்கிறோம் நாங்கள் எல்லாருமே.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா
பாருங்க, எல்லாரும் கூழு குடிக்கிறோம்.
பிளான் பண்ணி பண்ணணும்.
தாத்தாக்கும் கொடுங்க, அது கூழ் குடிக்கும்.
ஓகே.
ஐயோ, எவ்வளோண்டு இருக்கிறது கூழு குடிக்க போகிறேன். அம்மா ஹாய்.
பாய். ஐயோ பாயா.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஏய் பிரியாணி எப்படி இருக்குது?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
யார் நீ செஞ்சா பிரியாணி?
எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் அதானடா?
நான் தான் நீ செஞ்ச.
ஃப்ரெண்டு தான் செஞ்சா. சூப்பரா இருக்கு பிரியாணி.
என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன்.
அதே மாதிரி உங்க வீட்லயே நீங்க செஞ்சு சாப்பிடுங்க.
அதானடா?
அப்ப நீ நோக்கி விடுறதுக்கு கேமரா நோக்கி கேமரா. ஐயோ கேமரா பாக்குது.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
இப்படியே
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
பாக்குது பாரு, அப்படியே பாக்குது.
போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான். போய் புடுங்கு போ. டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம்.
இந்த நாள் ரொம்ப சூப்பரா போச்சு, செமையா போச்சு.
Super super.
நீ சொல்லு, லைக் போட சொல்லு எல்லாருக்கிட்டையும்.
எல்லாரையும் ஒரு லைக் போடுங்க,
கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, அப்புறம் நீ சொல்றீ, லைக் போடுங்க,
கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் போடுங்க,
கமெண்ட்ஸ் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் அதானடா?
பாருங்க.
அதேதான்.
என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். அதானடா?
அண்ணம்மா, அண்ணம்மா, அண்ணா, அம்மா
சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அதானடா?
அண்ணா அம்மா சமையல்.
மக்களை, எனக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜாலியாக இருந்தோம், எங்கள் ஃப்ரெண்டும் கூட ஜாலியாக இருந்தோம். 3 ஃப்ரெண்டு இவோ எனக்கு கம்பெனி. இவங்கெல்லாம் நாங்கள் பழைய எத்தனை வருஷம் ஃப்ரெண்டு தெரியுமா? கிட்டத்தட்ட 20 வருஷம் இல்லை இருக்கடி, 25 வருஷம் ஃப்ரெண்டு நாங்கெல்லாம். 20 அடி 25 வருஷம் ஃப்ரெண்டு நாங்கள் 3 பேரும். செம்மையாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அந்த காலெல்லாம் சொல்லவே முடியாது. இப்போ அது திரும்பினாலும் வர முடியாது, அந்த ஜாலியெல்லாம் அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ நாங்கள் ஒன்றா சேர்ந்துருக்குறோம். இவ வீட்டில் வந்திருக்கோம். இந்த பாப்பா வந்து குழந்த பேர் வச்சாங்க, அன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, அவள் பிரியாணி செய்ய கூப்பிட்டா என்ன. பிரியாணி செஞ்சு எல்லோரும் ஒன்றா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டா. அதான் வந்தேன், பிரியாணி சாப்பிட்டேன், ஒரு ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு முடிக்கிறவங்க ஒரே ஒரு லைக்கு போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுங்க. சூப்பரான பிரியாணி. பிரியாணி எப்படி இருந்தது?
சூப்பர்.
நீ சொல்றீ.
சூப்பரா இருந்துச்சு.
See you.
See you. எங்க குட்டி பாப்பா see you.
Build up பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
எங்க பாப்பாவை see you.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
Bye puppy, bye puppy.
நாங்கெல்லாம் கிளம்புறோம். பாய்.
அவ்வளோதான் வேலை.